துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. திராசு குணம் படைச்சவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் சமமாக முடிவு பண்ணக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. ஒரு விஷயம் தப்புனா அந்த விஷயத்து பக்கம் தலையெடுத்து பார்க்கக்கூட யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு உண்மையானவங்க, நேர்மையானவங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு 40 வயசுல ராஜயோகம், வாழ்க்கையே மாறப்போகுது, கடனே இருக்காது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? வாங்க அதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களோ நல்லா இல்லையோ, உங்களால் மற்றவங்க ரொம்ப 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 நல்லா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பிரச்சனைனா நேரம் காலம் பார்க்காம ஓடி போய் நிற்கிறதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதைங்கிறது இப்போ வரைக்கும் கீழே தான் இருக்குது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, என்றைக்கும் செய்கிறவங்களுக்கு எல்லாம் என்றைக்குமே பேர் புகழ் கிடைக்காது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்கிறான்னு வச்சுக்க, அதை தான் பெருசாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்னதான் உங்களை வந்து நீங்கள் மெழுகாக உருக்கி விறகாக எரிஞ்சு மற்றவங்களுக்கு சேவைகளை செஞ்சாலோ உங்களுக்கான பேர் என்ன தெரியுமா? மற்றவங்களால் பெருசாக ஒன்றும் ஊருக்கு செய்ய போகிறது இல்லைங்க. சுற்றி இருக்கவங்க உங்கள் குடும்பத்திற்கு செய்யதும் கூட உங்களுக்கான இடம் என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அனாவசியமான பேச்சுக்கும் ஒரு அக்கறையே இல்லாத பார்வைக்கும் சொந்தக்காரர்களாக தான் துலாம் ராசிக்காரங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் எப்பயுமே இருக்காதுங்க. துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, வாழவும் போறீங்க. அந்த ஆண்டவனே வந்து அப்பா தம்பி போதுண்டா சாமி, கொஞ்சம் உனக்காகவாவது வாழு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களால் இதை மாற்றிக்க முடியாது. உங்களுடைய குணம் எல்லோருக்கும் இலகன மனசோட சேவை பண்ணுறதுனால தான் இப்போ வரைக்குமே துலாம் ராசி வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குதுங்க. மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. ரிஷப ராசியில இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு. மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போறாருன்னு, அதாவது குரு வந்தாலே எல்லாருக்கும் எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க. அதனால தான் குரு பலம் வந்தாச்சான்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா, ஒரு குழந்தைனா குருபலம் வந்தாச்சா? குருபலம் இருந்தால்தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார், ராகு கேது நினச்சா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினச்சா உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம்ங்க அது. குரு நினச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார்.
அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்களை எல்லாம் உருவாக்க போகுதுங்க. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஆக போகுது. இந்த 2025 பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தான் தரப்போகுதுன்னு தான் சொல்லணும். துலாம் ராசி இருக்கீங்க அப்படின்னா, துலாம் ராசி ஒரு இடத்துல இருக்குன்னா சுற்றி வந்து எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் சரிங்க, இவங்களோட பேச்சு தான் மற்றவங்களுடைய மனசில் ஆழமாக பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியாயமாக பேசுவாங்க. எடை போட்ட மாதிரி பேசுகிறான்ப்பா, தராசு தட்டில் வச்ச மாதிரி அப்படின்னு நேராக நின்று பேசுகிறான்ப்பா. இப்படி ஒரு தலைமை பண்பு மிக்கவங்க, ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி உடையவர்களாக துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு மற்றவங்க சொல்லுவாங்க. இப்படி எல்லாத்துலேயும் நியாயமாக இருந்தால் அவனுக்கு இந்த கலியுகத்தில் நியாயம் தர்மம் பலிக்குமா? சூதுவாது இருக்கவங்க தான் இன்னைக்கு பொழைக்கிறாங்க இல்லையா? என்ன இருந்தாலும் பரவாயில்லம்மா, நான் எப்போவுமே இப்படி தான், இப்படியே இருந்துட்டு சாகவும் செய்வேனை தவிர்த்து நான் என்னை மாற்றிக்க மாட்டேங்கிறது தான் துலாம் ராசி. இவனுக்கு அந்த திருத்தம் பண்ணுறதுக்கு வாய்ப்பெல்லாம் வராமல்லாம் இல்லைங்க, இவனுக்கு தெரியாமலும் இல்லைங்க. ஏன் அதை பண்ணி என்ன பண்ண போகிறான்? நான் கோடி பணம் சம்பாதிக்கிறேன், அதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்? மற்றவங்களை ஏமாற்றி நான் சம்பாரித்து என்ன பண்ண போகிறேன்? கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த கஷ்டமே எனக்கு சுகமாக இருக்குன்னு வாழ்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணநலத்துக்கு உரியவங்களா தேவர்களுக்கு இணையான குணந்தாங்க உங்களோடது. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெட்ட விஷயமுமே உங்களுக்கு நெருங்காது, எந்த ஒரு கெட்ட நபர்களுமே உங்களை நெருங்க மாட்டாங்க. உங்கள் ராசியில் குரு பகவான் மிதுனத்தில் நுழைவறதுனால பத்திர ராஜயோகமும் உருவாகி இருக்குங்க. இது திரும்பவும் சொல்கிறேன், 100 வருஷத்துக்கு அப்புறமா இந்த அகழ்வாராய்ச்சி பண்ணுறவங்க ஒரு பொருளை கண்டுபிடிச்சாவோ எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அப்படின்னு பேசுவாங்களோ இல்லையோ, அந்த மாதிரி தான் இந்த யோகமும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவை கொடுக்க போகுது. ஒரே வேளையில் உருவாகக்கூடிய இந்த குரு பலம் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை தரப்போகுது. துலாம் ராசி வந்து தலைக்கு மேலே நிறைய பிரச்சனை போனாலும் கூட விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொண்டவங்க. அது வழக்கத்தை விட அதிகமாக போகுது. அதே மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல கூட இவங்க பேச்சு தான் வெளியில் தெரியும். அந்த அளவுக்கு ஆளுமை திறன் படைச்சவங்க, அதுவே மேம்பட போகுது. அந்த மாதிரி நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதுல துலாம் ராசிக்காரர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடைக்காதுங்க. ஆனால் சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி பணியிடத்தில் சிறப்பான செயல்களையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறீங்க. அதுவே உத்தியோகத்தில் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஏதாவது ஒரு வேலையில் இருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைச்சே தீருங்க.
அதுக்கான வாய்ப்பு இல்லை, கிடைச்சே தீரும். அதே மாதிரி குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. ஒரு வேலையை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி முடிக்கலாமா, நாளைக்கு முடிக்கலாமா, இன்றைக்கி முடியும் நாளைக்கு முடியும், அவங்க முடிச்சு கொடுப்பாங்க இவங்க முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு இத்தனை நாளாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்காக கூட இருக்கட்டுங்க. இப்படி இழுபறியாக இருந்த வேலை கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நிறைய பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, சேமிக்கவும் போகிறீங்க. இது மட்டும் இல்லாமல் வேலையில், வணிகத்தில், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதுவும் ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடிய தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலையோ எது செஞ்சாலும் சரிங்க, பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. பணியிடங்களில் அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்க போகிறீங்க. அவர்களோட தேவைகளை எல்லாமே பார்த்து பார்த்து நிறைவேற்றி கொடுக்க போகிறீங்க. பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் மேம்பாடு இருக்கும். வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. சொல்லப்போனால் உங்களுக்கான வருமானத்தை நீங்களே உருவாக்கிக்க போகிறீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேங்க, இந்த குரு பலன்கள்னால தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை துலாம் ராசி பெற போகிறீங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணுமா, இல்லை தொழில் செய்ய போகணுமா, இல்லை படிக்கிறதுக்கு போகிறீங்களா, உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது சாதகம்தாங்க. அதே மாதிரி வணிக தொழில் செய்கிறவங்களுக்கும் வணிகத்தை விரிவாக்கம் செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எதிர்காலத்தில் லாபம் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்போ கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்குங்க. நீண்ட நாட்களாக கடின உழைப்புக்கான பலன் இப்போ கிடைக்கும். ரொம்ப நாளாக உழைச்சிட்டு இருக்கோமோ, பெருசாக எதுவும் அங்கீகாரம் இல்லை, உழைப்புக்கேற்ற பலன் கிடையாது, மாடு மாதிரி உழைக்கிறேன், நான் ஏன் அலைகிறேன், இப்படியெல்லாம் சொன்ன துலாம் ராசிக்காரங்க அதுக்கான ஒட்டுமொத்த பலன்கள் இப்போ கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்பீங்க. அதிகமான சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் ஏற்பாடு செய்வீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அதிர்ஷ்டமாக பிரகாசிக்க போகுதுங்க. அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் பணக்காரராகக்கூடிய யோகத்தை பெற போகிறீங்க.
புதுசு புதுசாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கிட்டே இருக்கிறது, அட கவர்மெண்ட் உத்தியோகமாக இருந்தாலே நம்ம கை கட்டி சம்பளமெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அடிஷ்னலாக ஒரு தொழில் பண்ணலாம்ப்பா அப்படின்னு நினப்பு வச்சுட்டு இருந்தால் கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொடங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். புதுசாக வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், சொத்து சேர்க்கை இருக்குது. ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். உறவுக்காரன்கிட்ட உறவுங்கிறது இப்போ வந்து பலப்பட போகுதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நற்செய்திகளாக இருக்குது. உறவுகள் கிட்ட இருந்து தொழில் ரீதியாகவும் நல்ல ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களில் இருந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு உயரத்தை கொடுக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. துலாம் ராசிக்காரங்க துன்பங்கள் விலக ஸ்ரீ துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்க. துர்க்கையம்மனை செவ்வாய் மற்றும் வெள்ளியில் ராகு கால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். குறிப்பாக எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுறது சிறப்போ சிறப்புங்க. இது வழிபாடாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறது பரிகாரம். வாய் பேச முடியாதவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். செம்பருத்தி செடியை நட்டு பராமரிச்சிங்க அப்படின்னா மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம், நிறைவான சந்தோஷம், குறைவில்லாத சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக வாழ்க வளமுடன்.